கொத்து புரோட்டா,பிரைடு ரைஸ் சாப்பிடுகிறீர்களா? கொஞ்சம் படிங்க. இன்றைக்கு தெருவுக்கு 4 துரித உணவுகள் இருக்கின்றன. அவசர அவசரமாய் அடுப்பை பற்ற வைத்து வாணலியில் சோற்றை கொட்டி காய்கறிகள் கலந்து அதில் தீயில் வறுத்து தருகின்றனர். இந்த பிரைடு ரைஸ் அதிக உண்பவர்களுக்கு ஆயுள் சீக்கிரம் முடிந்து விடுகிறதாம். இதேபோல் கொத்து புரோட்டா சாப்பிடுபவர்களுக்கும் விரைவில் மரணத்தை தழுவுகிறார்களாம். இலங்கையில் சுகாதார அமைச்சரகம் இது தொடர்பாக நடத்திய ஆய்வு ஒன்றில் கொத்து புரோட்டா மற்றும் பிரைடு ரைஸ் உண்பவர்கள் குறைந்த வயதிலே இறந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு உணவுகளும் பாமாயில் சமையல் செய்கின்றனர். இதில் அதிக கொழுப்பு வறுக்கப்படுவதால் கொழுப்புச்சத்து அதிகரிக்கிறது. மேலும் இவை ஈரல்களை பாதித்து விரைவில் அவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இரு உணவுகளையும் ஒரே எண்ணெயில் செய்யும் உணவகத்தினர் பிற வகை உணவுகளையும் இந்த எண்ணெயில் கலந்து செய்யும் பொழுது மேலும் கொழுப்பு படிமங்கள் உணவில் படிந்து விடுகின்றன. இதனாலேயே இந்த சராசரி மனித ஆயுளை விட அதற்கு முன்னர் உணவுகள் உட்கொள்பவர்கள் இறந்து விடுவதாக தெரிவித்துள்ளனர்.